வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Amit and then VJParvathy இவங்க ரெண்டு பேருக்கும் டாஸ்க்கில் வந்து ஒரு ஃபைட் நடக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜட்ஜாக வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் சந்தன், VJParvathy இருப்பாங்க. ஸோ கேமில் ஃபஸ்ட்டு கேமில் ஃபைவ் ரவுண்ட்ஸ் இருக்கும். ஸோ கடைசி ரவுண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா விளையாடுவாங்க சாண்ட்ரா அண்ட் then Amit. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவார் தக்காளி அப்படின்ற மாதிரி. பட் அப்போ வந்து பார்த்திங்கன்னா VJParvathy வந்து ஏதோ பேச்சு கொடுத்துட்ருப்பாங்க, லைக் எல்லாம் கரெக்டாக இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா Amit வந்து ஓகே VJParvathy ஏதோ சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருப்பாங்க. டக்குன்னு தக்காளின்னு சொன்னோடனே அவர் ஓகே ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு டைவர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணுவார். ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா வந்து தக்காளி எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா காமிச்சிருவாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு பாயிண்ட் அவங்களுக்கு போயிடும். ஸோ அஞ்சு ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து க அந்த என்னது இது போடுவாங்கல்ல கண்ணாடி, அதாவது கண்ணு தெரியாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா காகல்ஸ் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் மேலே கருப்பு துணி வந்து கட்டுவாங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணார், கருப்பு துணி தூக்கி அப்படியே போடுவார். அதுக்கப்புறம் அந்த காகல்ஸை தூக்கி அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் போட்டுருவார். உடனே வந்து VJParvathy வந்து அப்படின்லாம் பண்ணக்கூடாது, இது வந்து பப்ளிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே நான் அப்படி தான் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து ஐ மீன் கேம் வந்து கடைசி ரவுண்ட் நடக்க போகுது, நடுவில் இவங்க பேசிகிட்டு இருக்கிறனால எனக்கு ரொம்ப டைவெர்ட் ஆகிடுச்சு. இவங்க வந்து ஏன் பிக் பாஸ் ஒரு விஷயம் சொல்கிறாரு அப்படின்னா அதை கேட்டு தான் நான் வந்து அந்த கேமை விளையாட முடியும். பட் இவங்க வந்து அதை கேட்காத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இன்டரப்ட் பண்ணிட்டாங்க, அவங்க மேலே தான் தப்பு, அவங்க ஜட்ஜாக இருந்து இந்த மாதிரி பண்ணது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து VJParvathy கிட்ட Amit வந்து சண்டை போடுறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் then யார் கரெக்ட், அமிதாப் விஜய் பார்வதியான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.